திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் கருணையால் திண்டுக்கல் அருகிலே இருக்கக்கூடிய சிறுமலை என்ற ஒரு அற்புதமான ஒரு கிராமம். அது மலை மேலே கிட்டத்தட்ட பதினெட்டு குண்டு ஊசி வளைவு பாதை வழியாக ரொம்ப அற்புதமான மலைப்பாதை ரோடு வழியாகவே வரலாம். அதற்கப்புறம் ஒரு மலை ஒன்று, சிறிய மலை. நம்ம ஒரு மணி நேரம் இந்த மலை மேலே ஏறி இறங்கிடலாம் நம்முடைய வெள்ளிமலை ஆண்டவரை பார்த்து. சிவாய நம, சிவாய நம. வெள்ளிமலை ஆண்டவர் பெருமான் தரிசனம் அருமையாக கிடச்சிதுங்க. பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியில் தான் சுவாமி இருக்கார். மேற்கூரை அமைக்கக்கூடிய வாய்ப்பு என்னென்னா அந்த ஃபாரஸ்ட்டில் இருக்கிறதுனால அது அனுமதி மறுக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப சிறு மலை தாங்க, யார் வேணாலும் இந்த மலை மேலே வரலாம். மலையினுடைய உச்சியும் ரொம்ப குறைந்த இடம்தான். நல்லா அற்புதமான இடங்க. இந்த சிறுமலை வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி. கீழே சில நிறைய ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது. ஆனால் நிறைய அங்கே தங்கிக்கிட்டு இங்கே வரலாம். ரொம்ப குளிர்மையான ஒரு இடமாக இருக்கிறதுங்க. சுற்றியும் நல்ல மலைகள் பச்சை பசேல்னு இருக்குது. அதனால் அன்பர்கள் எவ்வளவு வாய்ப்பு இருக்குந்தா நம்முடைய வெள்ளிமலைநாதரை வந்து பாருங்கள். சம்புவ மகாதேவா, சிவாய நம.